All things bright and beautiful, all creatures great and small, all things wise and wonderful, the Lord God made them all.
எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் அதற்கு இடம் கொடுத்தவன் இறைவனுக்கெல்லாம் இறைவன் ஆவான். அத்தகைய சிறப்பிற்குரிய காமராசர் ஐயா அவர்களை பற்றி உங்கள் முன்.
உழவன் கண்ணீர் துடைத்த தூயவன், உயர்ந்த அணைகள் உற்பத்தி செய்தவன், கர்ம வீரரே காவிய தலைவரே,
கர்ம வீரரே காமராசரே.
காமராசர் ஐயா அவர்கள் ஜூலை மாதம் 15ஆம் தேதி 1903ஆம் ஆண்டு தென் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகரில் பிறந்தார்.
காமராசர் இயற்பெயர் காமாட்சி.
கர்ம வீரர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை. காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரது வாழ்க்கை.
He built many schools and provide free education for all.
சாதனையின் நாயகன், சரித்திரம் கண்டவன், மக்களின் நலம் வேண்டி மாநிலம் வளர்த்தவன், எதிரிடம் கொண்டதில்லை ஒரு அச்சம். ஒரு பெண்ணுக்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்துக்கே கல்வி தருவதாகும். ஏழைகளின் கல்வி கனவு விடிய முன்னே பலிக்கிறது.
நீ ஒரு முறையான ஆட்சிக்கு வந்தாய், ஆனால் பல ஆட்சிகள் பேசும் அளவுக்கு நல்லது செய்தாய்.
அழகு தமிழ் இவரோட பேச்சு, சமத்துவம் என்பது இவரோட மூச்சு.
என்னமோ உயர்வு, எளிமையான வாழ்வு.
கடை வேட்டி கட்டி கடை படையா கடங்களுக்கு சொந்தக்காரர். உன் பிள்ளை ஊனமாய் பிறந்தா சொத்து சேர்த்து வை, சொத்து சேர்த்து விட்டு பிள்ளைய ஊனமாக்காரே.
தன் வாழ்நாள் முழுவதும் வாடகை வீட்டில் வசித்து மக்கள் பணியாற்றிய இவரின் சொத்துக்கள் சிலர் கதர் வேட்டிகள், சட்டைகள், புத்தகங்கள், 15 ரூபாய் பணம் மட்டுமே.
மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. அரசியல்வாதியும் இவரே,
அன்பின் உருவம் இவரே, மண்ணின் மைந்தரும் இவரே, பாரத தாயின் மகனும் இவரே.
அரியணை ஏறிய 9 ஆண்டும் நடந்தது மனித ஆட்சி அல்ல, ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாகும். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெரும் தலைவரின் பாதம் பணிவோம். அகிம்சைவாதியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தரும் இவரே, நம் பாரத தாயின் மகனும் இவரே.
எளிமைக்கு நீ ஒரு எடுத்துக்காட்டு, தமிழ்நாட்டு மக்கள் தான் உயிர் காற்று.
சொல்லின் தெளிவு, செயலின் வீரம், கட்சி மீது இருந்த பற்று, தொண்டனாக இருந்து தலைவராக மாறினேன்.
மூடியிருந்த 6000 பள்ளிகளை தான் முதல்வர் ஆனதும் உடனடியாக திறக்க ஆணையிட்டார்.
பிள்ளைகளிடையே ஏழை பணக்காரன் என்று வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக சீருடையை கட்டாயமாக்கினேன்.
நான் முதலமைச்சராக இருந்தபோது பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தேன்.
தேன் என்றால் இனிக்கும், தமிழ் என்றால் சுவைக்கும், கல்வி என்றால் அறிவை வளர்க்கும்.
பல தலைவர்களை உருவாக்கியதால் பெருந்தலைவர் அழைக்கப்பட்டேன்.
காமராசர் மிகவும் நேர்மையான மனிதர்.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா.
கல்வி தந்த கர்ம வீரர் காமராசர், கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராசர். தந்தன நானே நானே அன தந்தன நன்னே நானே, தந்தன நானே நானே அன தந்தன நன்னே நானே.
காமராசர் ஐயா யாருன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்கம்மா.
விவரமா சொல்லணுமா? விவரமா சொல்லணுமா? ஆமான்னு சொல்றவங்க ஜோரா சொல்லுங்க. சொல்லிட்டா போச்சு. அவரை போல உத்தமரை இவ்வுலகம் பார்த்ததில்ல. ஆமா
கண்டதில்லை, ஆமா கண்டதில்லை.
வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்லவே வந்துள்ளோம்.
ஆமா வந்துள்ளோம், ஆமா வந்துள்ளோம்.
கொண்டாட வந்துள்ளோம் நாம.
ஆமா
வந்துள்ளோம், ஆமா வந்துள்ளோம்.
கலைப்பே அறியாத கல்வித்துறை காற்றாக விளங்குபவர். இவர் பேச்சை கேட்டால் கல்லும் கனிந்துருகும், புல்லும் போர்வாளாய் மாறும். இதோ எங்கள் பள்ளி தாளாளர் அவர்கள் சிறப்புரையாற்ற உங்கள் முன்.
My dear children, அன்பு குழந்தைகளே, செல்ல குழந்தைகளே, இனிய குழந்தைகளே, தேசத்தின் எதிர்காலத்தினுடைய தூண்களே, உங்களை உருவாக்குவதற்காக இங்கே இருக்கின்ற பிரைமரி விங் தலைமை ஆசிரியர் அவர்களே, அத்தனை நல்லாசிரியர் பெருமக்களே, நிகழ்ச்சிக்காக வந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்குரியமான இன்னும் காலம் பல்லாண்டு பல்லாண்டு பேசக்கூடிய ஐயா திரு காமராஜர் ஐயா அவர்களை ஏன் பேசுகிறோம் என்று சொன்னால், அவர் தனக்காக வாழாமல் மக்களுக்காக வாழ்ந்தார், பிறருக்காக வாழ்ந்தார். தனக்காக வாழ்வது ஒன்று, தானும் வாழ்ந்து பிறருக்காக வாழ்வதும் ஒன்று. ஆனால் இவர் தனக்காக கூட வாழவில்லை, பிறருக்காக வாழ்ந்த அந்த அற்புதமான மனிதரை பற்றி நீங்கள் அற்புதமாக ஒரு மௌன மொழி நாடகத்தை நடத்தினீர்கள். அதிலே ஒரு பையன் மயங்கி விழுவதை போன்றோம். அங்கே ஐயா வந்து என்ன காரணம் என்று கேட்கும்போது சாப்பிடவில்லை என்று சொல்லிய நிகழ்ச்சியும் உடனடியாக அப்படியா என்று கேட்டு உடனடியாக எல்லாருக்கும் சாப்பாடு, மாணவர்களுக்கு உணவு திட்டத்தை கொண்டு வந்த அவரால் அந்த காலத்தில் ரொம்ப வந்து ஏழ்மை இருந்தது. இப்போ மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ மாதிரி உங்களை மாதிரிலாம் நல்லா ட்ரெஸ் போட்டுலாம் வர்ற மாதிரிலாம் இல்லை. எனக்கு ஏழ்மை இருந்தது. அதால் பல மாணவர்கள் சாப்பாட்டை சாப்பிடுவதற்காக பள்ளிக்கூடம் வந்ததாக சொல்வார்கள். ரொம்ப அற்புதமாக அந்த நிகழ்ச்சியை நடத்தி காண்பித்தார்கள். இந்த வில்லுப்பாட்டு இந்த அளவுக்கு பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல உண்மையிலேயே. அந்த மாதிரியான குவாலிட்டியோடு அவர் அந்த நிகழ்ச்சியை நடத்திய போது உண்மையிலேயே நான் பார்த்து வியந்தேன். காமராஜர் ஐயாவை பற்றியும் அப்துல் கலாம் ஐயாவை பற்றியும் இன்னும் கக்கன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் இருந்திருக்கிறார்.
அவரை பற்றியும் ஓமந்தூரார் என்று ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவர் இவர்களெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை வரலாறுகளை மாணவர்களுக்கு நாம் காண்பிக்கும் பொழுதுதான் நாமும் அப்படி வாழ வேண்டும் என்ற சிந்தனை மாணவர்களுக்கு வரும் என்ற காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். அவங்க தமிழ் டிபார்ட்மெண்ட்டு வந்து அவங்க அந்த வந்து நல்ல ட்ராமாஸ் எல்லாம் போடுவாங்க. ஏற்கனவே கூட அவங்க பண்ணியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ட்ராமாஸ் போடுவாங்க அடிக்கடிக்க. எங்கிட்ட மேடமும் உங்களுடைய எச்எம்மும் சொல்லுவாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு செய்ததற்காக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய முயற்சிக்கு நன்றி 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 என சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.